அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். என் பெற்றோருக்கு தண்ணீர் கொண்டு செல்வாயோ என்று முனிச்சிறுவன் தயரதனிடம் கேட்டான். பாடல் எண் அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழு. ஒரு பதிலும் சொல்லாமல் ஓடிவிட்டால் பாவமதி, செருக்கெனவே செயல் மறுத்து செல்ல வரும் சாபமதி, பெரும் பாவ நிழல் போலே பின்தொடரும் தூபமதி, தருக்கமும் ஏன் மன்னவனே தண்ணீர் கொண்டேகுவையோ. இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஒரு பதிலும் சொல்லாமல் ஓடிவிட்டால் பாவமதி என்ற முதல் வரிக்கான விளக்கம், என்னுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கணையை பொழிந்து என்னுடைய உயிரானது பிரியக்கூடிய துன்பச் சூழலை ஏற்படுத்திவிட்டு இப்போது நான் வேண்டுகோளாக வைக்கக்கூடிய என்னுடைய பெற்றோருக்கு நீர் கொடுத்து உதவ வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் ஏற்காமல், அந்த வேண்டுகோளுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் தப்பித்து ஓடுவது போல் இங்கிருந்து நீ ஓடிவிட்டால் அது பெரும் பாவத்திற்குரிய குற்றச் செயலாகும். செருக்கெனவே செயல் மறுத்து செல்ல வரும் சாபமதி என்ற வரிக்கான விளக்கம், ஆணவம் கொண்டவனாய் என்னுடைய வேண்டுகோளை மறுத்துவிட்டு அதை செயல்படுத்த விருப்பமின்றி நீ செல்வாய் என்றால் பெரும் சாபத்துக்கு நீ ஆளாக வேண்டிய ஒரு சூழலை உனக்கு அது ஏற்படுத்தும். பெரும் பாவ நிழல் போலே பின்தொடரும் தூபமதி. தூபம் என்கிற புகையை தொடர்ந்து வரக்கூடிய நெருப்பினை போலவே பெரும் பாவத்தின் நிழலாக அந்த பாவத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சாபமாக நீ அவ்வாறு என்னுடைய வேண்டுகோளை ஏற்காமல் செல்வாய் என்றால் உன்னை தொடர்ந்து அந்த சாபம் வந்து கொண்டே இருக்கும். தருக்கமும் ஏன் மன்னவனே தண்ணீர் கொண்டேகுவையோ. ஆனால் நாம் இப்போது அதை குறித்து பேசுவதற்கு, தருக்க நியாயம் செய்வதற்கு இப்போது நமக்கு நேரம் இல்லை. அதற்குரிய நேரம் இப்போது இல்லை என்பதால் அந்த தருக்க விவாதங்களை நாம் இப்போது பேசி எந்த ஒரு பயனும் விளைவதில்லை. எனவே என்னுடைய பெற்றோருக்கு கொடுப்பதற்காக தண்ணீரை கொண்டு நீ செல்லுவாயோ என்று முனிச்சிறுவன் தயரதனிடம் கேட்டான். இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.